Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரை ஆறு சர்வே முடிவுகளை வந்து பார்த்திருக்கோம். திமுக கிளியர் கட்டான ஒரு எட்ஜ் எடுத்திருக்கு. தமிழகத்தில் பாஜக ஜெயிக்கக்கூடிய ஒரு தொகுதியும் வந்து பார்த்திருக்கோம். இதே மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிற இடம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நீலகிரி தொகுதி. எஸ், இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா கிளாஷ் ஆஃப் the Titans அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த பக்கம் திமுகவின் ஆர் ராசாவும் இன்னொரு பக்கம் பாஜகவின் l murgan அவர்களும் இணைஞ்சிருக்காங்க. அதிமுக இந்த போட்டியில இருக்குமா இல்லையா அப்படின்னு தெரியாத அளவுக்கு ஒரு பரிதாபமான நிலையில இருக்குன்னு தான் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் உயிரோட இருந்தபோது டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல நாளும் நாளே நமதே நாற்பதும் நமதே அப்படின்னு சொல்லி அடிச்ச ஒரு தொகுதி வந்து பாத்தீங்கன்னா நீலகிரி தொகுதி. அந்த இடத்துல a raja அவர்களும் மண்ணை கவினார் அப்படின்றதுதான் வரலாறு. பட் இந்த முறை அதிமுக பரிதாபத்திற்குரிய ஒரு இடத்துல இருக்குன்னு தான் நம்ம பாக்குறோம். A Raja versus L Murugan அப்படின்னு பார்க்கும்போது அது ஒரு சித்தாந்த ரீதியான மோதலாவே நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா a raja அவர்களின் சமீபத்திய கருத்துக்களை வந்து பாத்தீங்கன்னா சனாதன தர்மத்தை ஒழிப்போம், அண்ட் சனாதன தர்மத்தை பத்தி மென்ஷன் பண்ண முடியாத அளவுக்கான அருவருக்கத்தக்க வார்த்தைகள் எல்லாம் யூஸ் பண்ணியிருந்தாரு. ஈவன் சமீபத்துல ராமர் பத்தி அவர் பேசின கருத்தாகட்டும், மறைமுகமா பிரிவினையை தூண்டி விடுறாரு அப்படின்ற குற்றச்சாட்டு இருந்ததாகட்டும், ஆ ராசாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பயங்கரமான சித்தாந்தவாதியா மக்கள் வந்து பார்த்தாலும் அது தேர்தல் அரசியலில் கை கொடுக்குமா என்பது செகண்ட் விஷயம். l murgan அவர்களை பொறுத்த வரைக்கும் இது தமிழக பாஜகவின் வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் l murgan அவர்களை தவிர்த்து விட்டு நம்மளால நிச்சயமா பேச முடியாது. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், தமிழிசைக்கு முன் தமிழிசைக்கு பின் அப்படின்றது வரலாறு பிரிக்கலாம் அப்படின்னாலும் l murgan சித்தாந்த ரீதியாக மிகப்பெரிய எழுச்சியை பாஜகவுக்கு கொடுத்தார் அப்படின்னு தான் பார்க்கணும். ஏன்னா l murgan அவர்கள் காலத்தில் தான் பல பேர் மாற்று கட்சியிலிருந்து அந்த கட்சி எங்களுக்கு தேவையில்லை, பாஜகல எங்களுக்கு ஸ்கோப் இருக்கு அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு பாஜகவை நோக்கி படையெடுத்த காலம் l murgan அவர்கள் தலை தலைவராக இருந்த காலம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா உதயநிதி போன்றவரெல்லாம் கூட சனாதன தர்மத்தை பற்றி சித்தாந்த ரீதியாக இந்து தர்மத்தை ஆஹ் இந்து தர்மத்திற்கும் சனாதன தர்மத்துக்கும் அகேன்ஸ்டா கருத்துக்களை சொல்றதை வந்து பார்க்க முடியுது. ஆனால் l murgan அவர்களுடைய காலத்துல, அவர் தலைவராக இருந்த காலத்துல ஆணாக்கப்பட்ட ஸ்டாலின், இந்த வார்த்தையை நான் கண்டிப்பா சொல்லலாம். ஏன்னா திராவிட இயக்கங்களில் தவிர்க்க முடியாத முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களே வேல் தூக்குன ஆச்சரியம் வந்து நடந்தது. பெரியார் வழியில் நடக்கிறோம், இது பெரியார் மண் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்த ஸ்டாலின் அவர்கள் l murgan அவர்களுடைய வேல் யாத்திரையை கவுண்டர் பண்றதுக்காக கையில் வேல் தூக்கிய அளவுக்கு ஒரு சித்தாந்த ரீதியான மோதலாக பாஜக வர்சஸ் திமுக அப்படின்னு எடுத்துன்னு போனது l murgan அவர்கள். சோ நான் ஏற்கனவே அந்த யூஸ் பண்ண அந்த வார்த்தை தான் கிளாஷ் ஆஃப் the Titans என்பது போல ராஜா அவர்கள் ஒரு பக்கம், l murgan அவர்கள் ஒரு பக்கம் அப்படின்ட்டு மிக மிக கடுமையாக இருக்க போற ஒரு தேர்தல் முடிவாக தான் இது இருக்க போகுது. நிச்சயமாக இனிமேல் வர எல்லா சர்வேலையும் நீங்க வந்து பார்க்கலாம், நீலகிரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் இழுபறி அப்படின்னு தான் கொடுக்க போறாங்க. நாங்க அதை ஃபர்ஸ்டே பிரேக் பண்ணணும்னு இருக்கிறோம். ஏன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ராஜா அவர்கள் ஒரு வலிமையான ஸ்டார் கேண்டிடேட். திமுகவை பொறுத்த வரைக்கும் அவர் பெரம்பலூர் தொகுதியில் தான் போட்டியிட்டார் என்றாலும் அது பொது தொகுதியாக மாற்றப்பட்ட சமயத்திலிருந்து தனி தொகுதியான நீலகிரிக்கு அவர் ஷிஃப்ட் ஆயிட்டார்.
இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில ராஜா போன்றோர் எங்கிருந்தாலும் அவர் ஒரு ஸ்டார் ஸ்டார் கேண்டிடேட் தான் அப்படின்ற டைம்ல உதயசூரியன் சின்னம் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலத்தையும் கொடுக்க போகிறது. ஸோ ஜென்ரலாவே ராஜா வந்து ஒரு லீடிங்ல இருக்கிறத நம்ம பார்க்கணும். பட் இந்த சைடு l murgan அவர்கள் பார்த்தீங்கன்னா கடந்த சில வருடங்களாகவே பாஜக நீலகிரியில் நன்றாக அழுத்தமாக கால் பதித்திருப்பதை நம்மளால் பார்க்க முடிகிறது. அண்ட் குறிப்பாக l murgan அவர்கள் கடந்த சில ஆண்டுகளாக நீலகிரியை மையப்படுத்தி நன்றாகவே களத்தில் வேலை செய்திருப்பதை நம்மளால உறுதிப்படுத்திக் கொள்ள முடிகிறது. இன்னொரு பெரிய பிளஸ் பாயிண்ட் இருக்கு. அண்ணாமலை அவர்களுக்கு எப்படி ஒரு பிளஸ் பாயிண்ட் இருந்ததோ அதே அதே பிளஸ் பாயிண்ட் முருகன் அவர்களுக்கும் இருக்கிறது. அண்ணாமலையாவது மாநில தலைவர் என்ற அந்தஸ்தோடு மோடி அவர்களோடு நெருக்கமாக இருக்கிறார். பட் முருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் டெல்லியிலேயே இருக்கிறார். அமைச்சரா இணை அமைச்சராக இருக்கும் காரணத்தால டெல்லியிலேயே இருக்கிறாரு. டெல்லியில் தமிழகத்தின் முகமாக இருக்கக்கூடிய ஒரு இணையமைச்சராக முருகன் அவர்கள் தான் இருக்கிறாரு. ஏன்னா மோடி அவர்களுடன் மிக மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு தமிழக ஆஹ் அமைச்சர்னு வந்து பாத்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு அடுத்து முருகன் அவர்கள் இருக்கிறார். சோ அப்பப்போ மோடியை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, அமைச்சர் பதவி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு, அண்ட் மிக மிக முக்கியமாக மோடி அவர்களுடைய நம்பிக்கையை பெற்ற ஒரு கேண்டிடேட் அப்படின்றதால தொகுதியின் நிறை குறைகள் எதுவாக இருந்தாலும் பாராளுமன்றத்தில் ஒலிப்பதற்கு முருகன் அவர்கள் சரியான சேனலாக இருப்பார் அப்படின்ட்டு மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. ஈவன் அவர் தோற்று போனாலும் அவருக்கு ராஜ்யசபா சீட் அப்படின்றது உறுதிதான். ஆல்ரெடி அவர் ராஜ்யசபா மெம்பராக தான் இருக்கிறார். மீண்டும் அமையவிருக்கும் மோடியின் ஆட்சியில் நிச்சயமாக அவருக்கு ஒரு துணை அமை இணை அமைச்சர் பதவியோ இல்லை நேரடியான அமைச்சர் பதவியோ கூட கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. சோ எப்படி இருந்தாலும் முருகன் அவர்களுக்கு ஒரு அமைச்சர் பதவி உறுதி என்ற சமயத்துல நம்மளுடைய ரெப்ரசன்டேட்டிவா முருகன் அவர்கள் இருந்தா நம்ம தொகுதியோட எம்பி ஒரு அமைச்சர் அப்படின்ற அந்தஸ்துல இருந்தா நம்மளுக்கு பெட்டர் அப்படின்ற ஒரு திங்கிங் நீலகிரி மக்களுக்கு இருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய புஷ் வந்து அவங்க கொடுக்குது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது பாஜக வெர்சஸ் திமுக அப்படின்ற ஒரு சித்தாந்த மோதலாக தான் இந்த தேர்தலை வந்து நம்ம பார்க்க முடியுது. நீலகிரி தொகுதியில் அதிமுக இங்க ரேஸ்லயே இல்ல. It's going to be very very tough between Raja and L Murugan. So இதுல முருகன் அவர்கள் ஸ்லைட்டான எட்ஜ் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா இருக்குன்னா அதற்கான காரணமும் மோடி அவர்கள் மீண்டும் ஆட்சி அமைப்பது உறுதி அப்படின்ற அர்த்தத்துல நம்மளுடைய தொகுதியிலிருந்து அதற்கான ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்புவது பெட்டர் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. ஆனாலும் இது கடைசி வரை இழுபறியாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக தான் நம்ம சர்வே ரிசல்ட்ஸ் வந்து சொல்லுது. ஸோ நாளைக்கு இதே போன்ற பரபரப்பான முடிவுகளை எதிர்நோக்கி இருக்கும் இன்னொரு தொகுதியை பற்றி பார்ப்போம். நன்றி.